சொல்லிருந்தீங்க, அதாவது விட்டு பிரிய மாட்டேன், இவங்க தான் வந்து லாஸ்ட் எண்டு, இவங்க தான் எனக்கு எப்பயுமே அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்ப இதுல நாங்க எப்படி நம்புறது? நாங்க
என்னடா ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
டேய், நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா.
இதை ஏன் நீங்க நம்புறீங்கன்னா, நான் இப்போ பாஸ்ட் லைஃப் அவ்வளோ தூரம் நான் வந்து சர்வே பண்ணிட்டு 7 இயர்ஸா யாராலையும் கொண்டு போக முடியாது ஒரு லைஃப். நான் அவ்வளோ தூரம் சர்வே பண்ணிட்டு அந்த லைஃபே நம்மளுக்கு வேணான்னு ஒருத்தவங்க 1 வீக்ல வந்து கிடைக்கிறாங்க, ஒரு 3 மந்த்ல கிடைக்கிறாங்க அப்படின்னு போது நம்ம விட்டுட்டு வரோம்னா, அப்ப எந்த விஷயம் நம்மளுக்கு பெட்டரா இங்க கிடைச்சிருக்குன்னா நம்ம அந்த லைஃப் வந்து.
சரி, ஓகே. இப்போ ஒரு டாஸ்க், ரெண்டு பேருமே ரிங்கு கைட்டித்தாங்க.
ரிங்கா?
ரிங்கு கைட்டித்தாங்க.
ஐயோ,
நம்ம இப்போ இங்க நிச்சயதார்த்தம் பண்ண போறோம்.
மிலிட்டரி இவனோட சொல்லி குத்தம் இல்லையா? இவனுங்க சும்மா இருக்க மாட்டேங்கிறாளுங்களே.
அதெல்லாம்
ஓகேங்களா?
ரிங் வர மாட்டேங்குது.
நீங்க ட்ரூவா இருக்கீங்க. பிரேஸ்லெட் எதுவா இருந்தாலும் நாங்க ரிங்கு போட்டு எங்களுக்கு பழக்கம் இல்ல.
உங்ககிட்ட இருக்கா? உஷாரா இருக்கிறீங்க.
சாரி, போட்டு எங்களுக்கு பழக்கம் இல்ல.
கோல்ட் ரிங் இருந்தா எடுத்துட்டு போயிடலாம்னு பார்த்தா உஷாரா.
ஓகேங்களா? சரி போட்டுக்கோங்க. நாங்க எங்க சேனல் சார்பா ரெண்டு ரிங்கு. ஓகேங்களா?
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன ரொம்ப திட்டவும் முடியல.
இப்போ என்ன பண்ண போறோம்? நம்ம நிச்சயதார்த்தம் பண்ண போறோம். ரிங்க புடிச்சுக்கோங்க. ரிங்க நீங்க புடிச்சுக்கோங்க. இப்ப நான் கொஸ்டின் கேட்பேன். நிலாவாகிய நீங்க காயத்ரிய லாஸ்ட் வரை வச்சு பாத்துக்க சம்மதமா? சம்மதம் சொல்லுங்க.
கண்டிப்பா.
நீங்க முழிக்கிறத பார்த்தா இல்ல.
இல்ல, நான் இன்னும் ஏதாவது வேர்ட்ஸ் சொல்லி.
ஓகே, நான் சொல்றேன்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
காயத்ரி, நிலாவாகிய நீங்க காயத்ரிய கடைசி வரையும் லவ் பண்ணி அவங்க லைஃப்ல ஃபுல் சப்போர்ட்டா ஒரு ஆம்பளை இருந்து எவ்வளவு ஸ்ட்ராங்கா பாத்துப்பானோ அதோட டபுள் மடங்கு பாத்துக்கிறதுக்கு நீங்க ரெடியா?
கண்டிப்பா.
அப்ப ரெடினா ரிங் போட்டுடலாம்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஐயோ தாத்தா,
லவ் you சொல்றீங்க போலாம்ல.
Love you Gayathri.
என்னமாங்க திடீர் திடீர்னு கல்யாணம் பண்றாங்கம்மா கூட இருக்காங்களா? ஆமாமா,
என்ன பண்றாங்க கல்யாணம்? என்ன ஒண்ணு சொல்ற?
பண்றேன்ட்டான், அவன் பண்றேன்ட்டான்.
ஓகே காயத்ரி, நீங்க
என்ன கொடுமை சரவணன்.
ஜானாகிய நான்
ரெஜினாவை திருமணம் செய்ய
சம்மதம். நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு. இனிமே இந்த கப்புள்ஸ்குள்ள யாருமே தயவு செஞ்சு என்ட்ரி ஆகாதீங்க. அவங்கள பிரிக்கிற மாதிரி யாரும் நடுவுல வராதீங்க.
ஒரு ஜன் தத்துவம் என்ன சொல்லுகிறது என்றால், மோதிரம் போடாத விரலும் இடிபடாத உரலும் இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன?
உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன் என்னன்னா, இப்ப நீங்க ஒன்னா இருக்கீங்கன்னா தேர்ட் பர்சனை தயவு செஞ்சு நம்பாதீங்க.
ஐயோ, அது ரொம்ப உண்மை.
ஏமா அந்த மாதிரி அனுபவிச்சிருக்கீங்களா? அதை பத்தி சொல்லுங்க ஒரு நிமிஷம். கம்பல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா போட்டுன்னு இருக்கீங்களே.
என் ஆள் வாங்கி குடுத்துச்சு.
ஆள் வாங்கி குடுத்துச்சா? என்ன நல்லா?
ஆமா, நீ எல்லாம் எந்த தைரியத்துல இப்படி சுத்திட்டு இருக்க? மவளே உன்னெல்லாம்
சும்மா சும்மா என்னைய திட்டாதீங்க.
ஏய், உன்ன திட்டமா வேற யாரடி திட்டுறது?
இதெல்லாம் அவர் சொல்லி கொடுத்துதான் நான் செஞ்சேன்.
அவரா?
ஆமா.
அவருனா?
அவர்னா அவர்தான் என் லவ்வர்.
வாங்கி கொடுத்துருக்காங்க அவங்க உங்களுக்கு?
ரீசன்ட் டைம்ல எல்லாமே இவங்க தான் எனக்கு பண்ணின்னு இருக்கிறாங்க.
என்னென்னலாம் வாங்கி கொடுத்துருக்காங்க அவங்க?
இந்த தோடு அவங்க தான் வாங்கி தந்தாங்க. இந்த பாருங்க சப்பல்.
செப்பல் வேற?
அப்புறம்
நாமெல்லாம் ஒன்னா சேர்ந்து
ஒண்ணுக்கு வேணா அடிக்கலாம்டா, வேற ஒண்ணு நாம பண்ண முடியாது.
இதோ இது சட்டை, இது டவுசரு,
இது இது பேண்ட். இல்ல இல்ல, நேத்து எனக்கு பர்த்டே.
அப்படியா? சாரிங்க, நாங்க வந்து மறந்துட்டோம், நேத்தே கூப்பிட்டுருக்கணும்.
அப்படியா? நேத்து எனக்கு பர்த்டே, எனக்கு தெரியாம என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க தான் இவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேன். இவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே கிடையாது, யார்ட்டையும் பேச மாட்டாங்க. எனக்கு சம்மந்தப்பட்டவங்க, என்னை பெற்றவங்க கிட்ட மட்டும் கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். அவங்க கிட்ட மட்டும் பேசுவாங்க. அதை தாண்டி நேற்று எனக்கே தெரியாம கேக்லாம் எடுத்துட்டு வந்து வீட்டுக்கு வர வச்சு வெட்டி. ஆனா நேற்று
ஆனா நீங்க சொல்லல உங்ககிட்ட பர்த்டேன்றதெல்லாம்.
இல்ல தெரியும்.
தோ வந்துட்டேன் சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் விடுங்க.
ஷேர் பண்ணுங்க. ஆமா, ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. கண்டினியூஸாக வீடியோ போட்டுட்டே இருக்கோம். உங்களோட சப்போர்ட் தான் எங்களுக்கு பூஸ்ட். ஓகேங்களா? மீண்டும் சந்திக்கிறோம். பாய்.